அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா TNPSC இன்றைக்கி வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு இந்த motor vehicle inspector grade 2 அதனுடைய சிவிக்கான லிஸ்ட்டு, சிவிக்கு யாரெல்லாம் தேர்வு செஞ்சுருக்காங்களோ அந்த லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அது இன்னும் அப்டேட் பண்ண சொல்லியிருந்தோம் இல்லையா, அது இப்போ அப்லோட் பண்ணிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர்த்துக்கு இதனுடைய ஹிஸ்ட்ரி ஆஃப் அந்த இதை பற்றி தெரியாது. இந்த இது வந்து என்ன கேஸு, என்ன எக்ஸாம் அப்படின்னு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பு வெளியாச்சு. 14/2/2018 அன்னைக்கு இந்த மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் கிரேடு 2க்கான அறிவிப்பு வெளியாச்சு. இந்த அறிவிப்பு வெளியான பிறகு என்ன அப்படின்னா 7/1/2021 அன்னைக்கு இந்த வேக்கன்சியை ரிவைசர் பண்ணி ஒரு ஆர்டர் வெளியிட்டாங்க. மொத்தம் 110 வேக்கன்சி. இந்த எக்ஸாம் கால்ஃபர் பண்ணும்போது இருந்த வேக்கன்சி வேறு, அதுக்கு பிறகு இந்த எக்ஸாமுடைய இதை வந்து மாற்றி வெளியிட்டாங்க. இந்த எக்ஸாம் வந்து அறிவிப்பு வெளியானது 2018 பிப்ரவரி மாதம் 14 அன்னைக்கு. இந்த எக்ஸாம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா 2018 ஜூன் மாதம் காலையும் மாலையும் எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ 2018ஆம் ஆண்டு நடந்த இந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய வந்து ஓரல் டெஸ்ட்டு எப்போ வச்சாங்க அப்படின்னா 5/8/2019. ஸோ அந்த எக்ஸாம் வச்சது 5/8/2019. 5/8 வச்ச அந்த எக்ஸாம் ரிசல்ட்டை எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னா 18/10/2019 அன்னைக்கு அந்த ஓரல் டெஸ்ட்டு மார்க்கை வந்து வெளியிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த 2019 ஆகஸ்ட் மாதம் நடந்த இன்டர்வியூக்கு 2019 அக்டோபர் மாதம் ரிசல்ட்டை வெளியிட்டாங்க, அந்த மார்க் வெளியிட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது வந்து 2023 மே மாதம், ஏப்ரல் மாதம், மார்ச் மாதம் அப்படின்னு இந்த டவுன்லோடு மெமோ அனுப்பிச்சு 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 அப்படியே இது வந்து போய் இப்போ 29/4/2024 அன்னைக்கு இதனுடைய டாக்குமெண்ட் ரீ அப்லோடு மெமோவோட லிங்க் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் கேட்குது. ஸோ இந்த போட்டிருக்க டிஓஇங்கிறது 2018 ஜூன் மாதம் 10 அன்னைக்கு நடந்த எக்ஸாமுடைய சிவியோடைய லிஸ்ட்டுக்கான அந்த டாக்குமெண்ட் ரீ அப்லோடு மெமோ வந்து இப்போ வெளியாகிருக்கு. இதுதான் என்னுடைய ஹிஸ்ட்ரி. ஸோ 2018ஆம் ஆண்டு வெளியான இந்த எக்ஸாமுக்கு 19, 20, 21, 22, 23, 24, ஸோ சிக்ஸ்த்து இயரில் இன்றைக்கி வந்து நடக்குது. இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு ரொம்ப லாங் பார்த்தீங்களா கேப்புன்னு. ஸோ இது வந்து இதை இன்னமும் ஒவ்வொரு அடுத்த கட்ட கட்டம் என்ன மாதிரி கொண்டு போகிறாங்க, என்ன மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்டை நம்ம முழுமையாக ஒவ்வொன்றா பார்ப்போம். இவங்க இந்த டவுன்லோடு மெமோவில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ப்ராப்பராக சொல்லுவோம். வெயிட் பண்ணுங்கள். Thank you.